அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு புதிய வரவு, ஒரு டபுள் பர்னர் கேஸ் குக்கர். இந்த கம்பெனியிடம் இரண்டு வகையான கேஸ் குக்கர்ஸ் உள்ளன, தரமானவை மற்றும் சாதாரண கேஸ் குக்கர்ஸ். இது சாதாரண தரத்தை உடையது. உத்தரவாதத்துடனும் உத்தரம் இல்லாமலும் இதனை நாங்கள் வழங்குகின்றோம். இன்று முதல் paralights விற்பனையாகிறது. இதனை நீங்கள் உரிப்பீர்களானால் உள்ளே சில்வர் கலர் பாடி உள்ளது. ஆனால் அது சில்வரோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோ அல்ல என்பதனை இந்த இடத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். அது உலோகத்தால், இரும்பால் ஆனதுதான். ஆகவே சில நாட்களில் கரல் படி கரல் பிடிக்கக்கூடும். கரல் பிடிக்கும் என்பது உண்மையான நிலப்பாடாகும். நன்றி, வணக்கம்.